அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் நகர அதிமுக சார்பில் புரட்சித் தலைவர் டாக்டர் mgr அவர்களின் நூற்று ஒன்பதாவது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு அவரது திரு உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. ஜெயங்கொண்டம் நகர கழக செயலாளர் செல்வராஜ் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் ஜெயங்கொண்டம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ஜே கே என் ராமஜெயலிங்கம் mgr இன் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். உடன் மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர, பேரூர் கிளை கழக நிர்வாகிகள், அனைத்து அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட அதிமுகவினர் திரளாக கலந்து கொண்டனர். அரியலூர் மாவட்டம் தலைமை செய்தியாளர் எஸ் பி ராஜா.
கன்னியாகுமரிக்கு வந்தீங்களா? எங்க போகணும்னு தெரியலையா? கவலை வேண்டாம். ஒரே ஒரு கால் போதும். உங்களை பாதுகாப்பாக சுற்றி காட்டும் எஸ்ஆர் கேப்ஸ் டூர் பேக்கேஜ்கள் கிடைக்கும். பாதுகாப்பான பயணம், இருபத்தி நான்கு மணி நேர சேவை. இப்பவே புக் பண்ணுங்க. SR gap Kanyakumari.